அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய தொழுகையை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நமக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்தார்களோ, ஹதீஸிலே அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதுபோன்று நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகை குறித்து சில எச்சரிக்கைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதன் அடிப்படையிலே தொழுகையிலே இதுபோன்று நாம் செய்துவிட்டால் திருடக்கூடிய ஒன்றாக, ஒரு மோசமான திருடனாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அபு ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அகமதிலே இருபத்தி இரண்டாயிரத்தி நாற்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. திருடர்களில் மிகவும் மோசமான திருடன் தொழுகையில் திருடுபவனே என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கே குழும்பியிருந்த நபித்தோழர்கள் எல்லாம், அல்லாஹ்வுடைய தூதரே, புரியவில்லை எங்களுக்கு, தொழுகையில் எப்படி ஒருவன் திருடுவான் என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்களுடைய அந்த கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், தனது தொழுகையின் போது ருக்குவையும் சஜ்தாவையும் பூரணமாக செய்யாதவனே அந்த திருடன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே தொழுகையிலே ருக்குவும் சஜ்தாவும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்களோ அதன் அடிப்படையிலே ருக்குவையும் சஜ்தாவையும் செய்து கொள்ள வேண்டும். பெரும்பாலானவர்கள் இதில் தவறு செய்கிறோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், திருடர்களில் மிகவும் மோசமான திருடன் தொழுகையில் திருடுபவன், அவன் ருக்குவையும் சஜ்தாவையும் பூரணமாக செய்யாதவன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.